அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்ன கஸீரன் மினல் அஹ்பாரி வர் ருஹ்பான் லயக்குலூன அம்வாலன் நாஸி பில் பாத்தில் வ யசுத்தூன அன் சபீலில்லாஹ் வல்லதீன யக்னிஸூன ஸஹப வல் ஃபில்லத்த வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ் ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅதாபின் அலீம். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். ஈமான் கொண்ட விசுவாசிகளை, எத்தனையோ கிறித்துவ பேரறிஞர்கள், யகூதிகளிலே உள்ள துறவிகள் மக்களுடைய பணங்களை பாத்திலான முறையில், அநியாயமான முறையில் புசிக்கிறார்கள். அல்லாஹுடைய பாதையிலிருந்து தடுக்கவும் செய்கிறார்கள். தங்கத்தையும் வெள்ளியையும் எவர் சேமித்து வைத்து அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்யாது இருக்கிறாரோ இவர்களுக்கெல்லாம் நோவினை தருகிற அதாபை கொண்டு நற்செய்தி கூறுவீராக என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா தௌபா ஒன்பதாம் அத்தியாயம் முப்பத்தி நான்காம் வசனத்திலே பதிவு செய்திருக்கிறான். ஒரு காலத்தில் கிறித்துவ மத அறிஞர்கள் இருந்தார்கள், யகூதிகளில் துறவிகள் இருந்தார்கள். இவர்களெல்லாம் வெளிவேடத்தோடு இருந்தார்கள். வெளியே பார்த்தால் இறை பக்தியாளர்கள் போன்று அவர்கள் காட்சியளிப்பார்கள். ஆனால் லஞ்ச லாவண்யங்களில் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். மக்களுடைய பணங்களை பாத்திலான முறையில், அநியாயமான முறையில் அவர்கள் புசித்து கொண்டிருந்தார்கள். அதை அல்லாஹ் கண்டிக்கிறான். அவர்களுடைய ஏடுகளிலேயே இந்த விஷயங்கள், இந்த உண்மை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. லஞ்சங்களில் அவர்கள் ஈடுபட்டார்கள். பணக்காரர்களுக்கு ஒரு நீதி, ஏழைகளுக்கு ஒரு நியதி என்கிற முறையில் அவர்கள் வாழ்ந்தார்கள். நியாய பிரமாணங்களை எல்லாம் மாற்றிவிட்டார்கள். இதெல்லாம் அவர்கள் படிக்கின்ற அந்த ஏடுகளிலே அவர்களை பற்றிய விமர்சனங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. நிறைய கைகூலிகள் வாங்கியவாறு இருப்பார்கள். மக்களிடத்தில் ஏதாவது காரணங்களை சொல்லி, அது பொய் காரணங்களாக இருக்கும், அந்த காரணங்களை சொல்லி பணம் வசூல் பண்ணி அவர்கள் அந்த பணத்தை வைத்து ரொம்ப குதூகலமாக சொகுசான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இவர்களுக்கெல்லாம் அதாப் அலீமை கொண்டு நபியே நீர் நற்செய்தி சொல்வீராக. அதாப் அலீம் என்றால் பயங்கரமான வேதனை இருக்கிறது, நோவினை இருக்கிறது மறுமை நாளில். இதையும் அல்லாஹ் சொல்லிவிட்டு முஸ்லிம்களுக்கும் முஸ்லீம் அல்லாதோர் எல்லோருக்குமாக ஒரு பொதுவான அறிவுரையையும் சொல்லுகிறான். யார் தங்கம் வெள்ளியை சேமித்து வைத்து கொண்டு அந்த பொருளாதாரத்துக்கான கடமை இருக்கிறதல்லவா, ஜக்காத் இருக்கிறதல்லவா, அதை சரியான முறையில் அல்லாஹுடைய பாதையில் செலவிடாமல் இருந்தார்கள் என்றால் அவர்களுக்கும் மறுமையிலே ஒரு மாபெரும் வேதனை இருக்கிறது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அல்லாஹ் நம்முடைய கையிலே தங்கம் வெள்ளியை தந்திருந்தால் நாம் கணக்கு பார்த்து அதற்கான ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். சேமிக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. அது சேமிக்கலாம். எக்னிசூன் கன்சு என்றாலே சேமிப்பது என்பது பொருளாம். ஆனால் அதற்கு பின்பு அந்த பொருளாதார கடமை என்று இருக்கிறது. அந்த பொருளாதார கடமை என்ன? அதான் ஜக்காத். வருடந்தோறும் தவறாமல் என்ன செய்ய வேண்டும்? நம்மிடத்தில் எவ்வளவு தங்கம் வெள்ளி இருக்கிறது, எவ்வளவு செலவாணி இருக்கிறது, கரன்சியில் இருக்கிறது என்பதையெல்லாம் நாம் கணக்கு பார்த்து அதற்கான அந்த ஜக்காத் நிதியை நாம் செலுத்தினோம் என்றால்தான் நம்முடைய அந்த பொருளாதாரம் பாதுகாக்கப்படும், நம்முடைய செல்வம் பாதுகாக்கப்படும். மட்டுமல்ல, அல்லாஹுடைய சோதனைக்கும் வேதனைக்கும் நாம் ஆளாகாமல் இருப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே தங்கம் வெள்ளி இந்த இரண்டை மட்டும் பிரதானமாக சொல்லிய காரணம் என்னவென்று கேட்டால், அன்றைய காலகட்டத்திலே அரபுலக மக்கள் திர்ஹம் தீனாரைத்தான் அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். திர்ஹம் தீனார் என்றால் வெள்ளிக்காசு, தங்க காசு, இதைத்தான் அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் இதனுடைய விளக்கம் வெறும் தங்கம் வெள்ளி மட்டுமல்ல, செலவாணிகள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளும். ஒவ்வொரு நாட்டிலேயும் என்ன என்ன செலவாணிகள் பயன்படுத்தப்படுகிறதோ, என்னென்ன கரன்சிகள் பயன்படுத்தப்படுகிறதோ, அந்த கரன்சிகளுடைய அந்த மதிப்புக்கு ஏற்ப, அதனுடைய மதிப்புக்கு ஏற்ப நூற்றில் இரண்டரை சதவிகிதம் கொடுத்தாக வேண்டும். உலக நாடுகள் ஒட்டுமொத்த நாடுகளையும் கொடுத்தாக வேண்டும். தங்கம் வெள்ளி என்பது ஒரு உதாரணத்திற்காக சொல்லப்பட்ட ஒரு விஷயம். காரணம், தங்கம் வெள்ளியை வைத்து உலக பொருளாதாரம் நிர்ணயிக்கப்படுகிறது, நாட்டின் பொருளாதாரம் நிர்ணயிக்கப்படுகிறது என்கிற அடிப்படையில் தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இரண்டையும் பிரதானமாக சொன்னான். அப்படி இல்லாமல் ஒரு இடத்துல லட்சக்கணக்கிலே பணம் இருக்கிறது, கோடிக்கணக்கிலே பணம் இருக்கிறது, அவர்களுக்கு ஜக்காத் கடமை இல்லை என்று நாம் சொல்ல முடியாது. அவர்களும் என்ன செய்தாக வேண்டும்? ஜக்காத்து கொடுத்தாக வேண்டும். எனவேதான் ஒரு காலத்திலே அந்த சில பேர் துறவிகளுடைய வேடங்களில் இருந்து கொண்டு, மத அறிஞர்களுடைய வேடங்களில் இருந்து கொண்டு செல்வங்கள் விஷயத்தில் அவர்கள் துஷ்பிரயோகமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்களே, அநியாய வழியிலே சென்று கொண்டிருந்தார்களே, அவர்களை கொண்டு முஸ்லிம்களை நீங்கள் இருக்காதீர்கள். இந்த செல்வத்தை தந்தவன் நான் தந்திருக்கிறேன். நீங்கள் வீட்டிலே கிலோ கணக்கிலே தங்கம் வைத்திருக்கலாம், கிலோ கணக்கிலே வெள்ளி வைத்திருக்கலாம். ஆனால் அந்த வெள்ளிக்கும் அந்த தங்கத்துக்கும் எப்போதும் மதிப்பு இருக்கிறது, பாதுகாப்பு இருக்கிறது என்றால் நீங்கள் ஜக்காத்து கொடுத்தாக வேண்டும். சும்மலா யுன்ஃபிகூனஹா, நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யாவிட்டால் அதாப அலீம் இருக்கிறது என்று எச்சரிக்கை செய்கிறான். எனவே தான் முஸ்லிம்களுக்கு அடிக்கடி நாம் நம்முடைய உலமாக்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், உங்களுடைய செல்வத்துக்கு பாதுகாப்பை நீங்கள் கொடுக்கிற அந்த ஜக்காத்தை வைத்து தான் இருக்கிறது மட்டுமல்ல, உங்களுடைய செல்வத்தினுடைய பெருக்கத்துக்கும் சரி, வளர்ச்சிக்கும் சரி, அவருடைய முன்னேற்றத்துக்கும் சரி, எல்லாவற்றுக்குமே அந்த ஜக்காத்து கொடுப்பது தான். கரீபி ஹட்டாவோ, இந்த சமுதாயத்திலிருந்து ஏழ்மையை விரட்ட வேண்டும், வறுமையை விரட்ட வேண்டும், எல்லா மக்களும் எல்லாம் பெற்று நலமோடு வாழ வேண்டும் என்பதுதான் அன்பான பெருமக்கள் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்திலே உயர்தரமான சிந்தனையாக இருக்கிறது. மாற்று மத பேரறிஞர்கள் கூட இதை பாராட்டுகிறார்கள். கருப்பையா போன்ற மாற்று மத பேரறிஞர்கள் கூட இதை பாராட்டுகிறார்கள். இஸ்லாம் இருக்கிறதே ஒரு தயாளமிக்க மார்க்கம், ஒரு பெருந்தன்மை மிக்க மார்க்கம். நாம் மட்டும் சொர்க்கம் சென்றடையக்கூடாது, நம்மோடு சேர்ந்து நம்முடைய சமுதாயமும் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அந்த இஸ்லாத்தினுடைய அந்த போதனைகள் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்று அவர்கள் பகிரங்கமான முறையில் ஊடகங்களிலே பேட்டி கொடுக்கிறார்கள். அதுதான் என்னுடைய இதயத்தை கவர்கிறது. அதே போன்று உங்கள் கையில் இருக்கக்கூடிய செல்வங்கள் உங்களுக்கானது மட்டுமல்ல, அது எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த இஸ்லாத்தினுடைய தாரக மந்திரம் எனக்கு ரொம்பவும் பிடித்திருக்கிறது என்று அவர்கள் ஓப்பனாக பேசுகிறார்கள் என்றால் இங்கே அல்லாஹ் அந்த எச்சரிக்கையைத்தான் விடுக்கிறான். நீங்கள் தங்கம் வெள்ளியை கரன்சிகளை சேகரித்து வைத்துக்கொண்டு பேங்கில் பேலன்ஸாக வைத்துக்கொண்டு அதற்கான அந்த ஜக்காத்தை நீங்கள் கொடுக்காவிட்டால் உங்களுக்கு அதாப அலீம் இருக்கிறது என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறானே. இது எல்லாருமே கவனத்தில் வைத்துக்கொண்டு அல்லாஹ் வழங்கிய செல்வங்கள் அது அவன் மூலமாக கிடைத்த செல்வங்கள், எனவே அவனுடைய கட்டளைகள் பிரகாரம் நாம் வாழ வேண்டும் என்கின்ற உறுதியை மேற்கொள்வோமாக. அல்லாஹ் ரப்பலாம் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.